கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனக்கு ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். கடையில் கொஞ்சம் எலக்ட்ரிக் வேலை இருக்கு, வந்து பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தார். அந்த கடைக்கு நான் போயிருந்தேன். அந்த கடை பார்த்திங்கன்னா லென்த்தாக பெருசாக இருந்திருக்கு. அதில் நடுவில் பார்ட்டேஷன் போட்டு பாதியாக தடுத்துட்டாங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் கடை வச்சுட்டு உள் பக்கம் கூட மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இந்த வெளி பக்கம் கடையில் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் ரெண்டு சைடும் வந்து கபோர்டு வச்சுட்டாங்க. கடைக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு, லெஃப்ட் சைடும் ஃபுல்லாக கபோர்டு வந்துருச்சு. கடை என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பெருசாக கண்ணாடி டோரு, ஒரு சைடு செவுரு தான் வந்து ப்ளைனாக இருக்குது. லைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு செவுத்துல தான் இருக்குது. ஒரு சைடில் கபோர்டு வந்துச்சு, ஒரு சைடு மட்டும் தான் ப்ளைனாக இருக்குது. அதனால் சீலிங்கில் லைட்லாம் போட்டு தரேன் சார் சொல்லியிருந்தேன். நீங்கள் நல்லா பிரைட்டாக வேணும்னு கேட்குறீங்க, வாலில் போட்டால் சரியாக இருக்காது, அதனால் சீலிங்லேருந்து லைட் செட் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன். அது நான் செட் பண்ணது பார்த்தீங்கன்னா சர்ஃபெக்ஸ் panel light 22 watts, 8 light, 4 4 light ரெண்டு சைடாக போட்டு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு கபோர்டுக்கு என்ன அளவில் கபோர்டு இருக்குன்னு அந்த அளவு எடுத்துகிட்டு அந்த கபோர்டு அளவுலேருந்து ஒரு அடி தள்ளி நூல் மார்க் பண்ணிட்டேன் ஸ்ட்ரைட்டாக. இந்த சைடு என்ன அளவு மார்க் பண்ணமோ அதே சைடு ஆப்போசிட் சைடும் மார்க் பண்ணி நூல் தட்டியாச்சு ஸ்ட்ரைட் லைனு. அதுலேருந்து எத்தனை அடி வருதோ அந்த ஸ்ட்ரைட் லைனை மார்க் பண்ணிவிட்டு டிவைட் பண்ணி 4 லைட் அடிச்சிட்டேன். அதாவது அந்த ஃபிட்டிங்கு உட்காரக்கூடிய அந்த ப்ராக்கெட் எடுத்து ஃபஸ்ட்டு அந்த ஸ்ட்ரைட் லைனில் ஸ்க்ரூ பண்ணி அடித்தாச்சு. லைட்டை மாட்டி விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லைட்டுக்கும் இன்னொரு லைட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப்பில் வந்து கேசிங் பட்டி ஸ்ட்ரைட் லைன்லேயே அடிச்சாச்சு. கேசிங் பட்டி அடித்து முடித்தோடனே லைட்டுக்கெல்லாம் ஒயர் வச்சுட்டு அந்த ஒயரை பார்த்திங்கன்னா கடைசியாக இருக்கிற ஒரு ஃபிட்டிங்கில் வந்து பாக்ஸ் பக்கத்தில் வந்தது. அந்த லைட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு அடி மட்டும் கேசிங் பட்டி போட்டு இந்த லைட்டுக்கு வந்த ஒயர்லாம் வந்து சீலிங்லேயே வச்சு சுவிட்ச் போர்டுக்கே இறக்கிட்டேன். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் எங்கேயும் கேசிங் பட்டி கிராஸ் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக மட்டும் ஒட்டியிருக்கேன் ரெண்டு சைடும். எதிர் சைடு வரதை மட்டும் சின்னதாக ஒரு பிட்டு போட்டு கன்சிலில் எடுத்தாச்சு ஒயர்லாம். அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஃபேன் ஹுக்லேயே வந்து 2 ஃபேனு, ஒரு ஃபேன் கஸ்டமர் புதுசாக வாங்கியிருந்தார், அந்த ஃபேனை மாட்டி கொடுத்துட்டேன். லைட்லாம் மாட்டி கொடுத்த அப்புறம் கஸ்டமர் வந்து நல்லா இருப்பான்னு சொல்லியிருந்தார். சீலிங்கில் பாயிண்ட் இல்லை, எப்படி செட் பண்ணணும்னு நினச்சேன்ப்பா, நீ போட்டு கொடுத்த லைட் வந்து நல்லா அழகாக செட் ஆகிடுச்சு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஹாலில் லைட் போட முடியாது, ஃபால் சீலிங் போட்டு தான் லைட் போடணும்னு நினச்சிருந்தேன். இந்த செட் பண்ண லைட்டே அழகாக இருக்குன்னு கஸ்டமர் சொல்லியிருந்தார். இந்த கஸ்டமர் வாங்கி கொடுத்த லைட்டு பார்த்தீங்கன்னா இன்பில்டு சோக்கு. அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா அதோட சோக்கெல்லாம் வந்து உள்ளே ஆல்ட்ராகி வரும். இந்த லைட்டுக்கு ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டு டோட்டலாக தூக்கி போட்டு புதுசாக வாங்கி மாட்ட வேண்டி வரும். இதே நார்மலாக சாதா வர ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா சோக்கு தனியாக லைட் தனியாக வரும். அந்த மாதிரி ஃபிட்டிங் வாங்கி மாட்டும்போது இப்போ நம்ம 8 லைட் மாட்டிருக்கோம் இங்கே. ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிட்டிங்கில் வந்து சோக்கு போயிருக்கும், இன்னொரு ஃபிட்டில் பார்த்தீங்கன்னா எல்இடி போயிருக்கும். அதை நம்ம மாற்றி கூட மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். சோக்கு போனாலும் தனியாக வாங்கி சோக்கு மாட்டிக்கலாம். இந்த இன்பில்டு சோக்கு இருக்க ஃபிட்டிங்லாம் வாங்கினீங்கன்னா ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா தூக்கி தான் போடணும். இந்த மாதிரி பேனல் லைட் வாங்கும்போது சோக்கு தனியாக லைட் தனியாக வர ஃபிட்டிங் வாங்கி மாட்டுறது நல்லது. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.